රුපියල් 500 ලැබෙයිද රුපියල් 500ට? තෝර බලමු තෝරන.
இதெல்லாம் கோடீஸ்வரர் ஆகலாம்.
500යි රුපියල් 500යි රුපියල් 500යි.
மழைக்கு நனைஞ்சே போயிட்டேன். இதை பார்த்துருப்பீங்க Deepavali. இப்போ பாருங்க பேமெண்ட்டை. யாழ்ப்பாணத்தில் கடையில் பாருங்க Diwali எப்படி சனம் மாக்கள் வந்து நிற்கிறோம்ண்டு. மழை விட்ட பாடு இல்லையோ, இந்த நினைய போகிறோம். அதால போயிருக்கலாம் என்ன. இரு நனைஞ்சு போடு பாவம். கொழும்பு பஸ்ஸுக்கு நீ சீட் பிடிக்கணும், இல்லையான்னு வேறு வேறு பஸ்ஸில் மாறி போகணும், வேறு வழி இல்லை. புரியல பஸ் ஸ்டாண்டு. அங்கே போயிடலாம். அரே பேச போகணும். அதான் விட்டாதான் இந்த கொழும்பு போகிற பஸ்ஸில் ஏறி நிற்கிறேன் பாருங்க.
இருக்கிற முகவரிக்கு அனுப்பி வையுங்கள். இது சர்வதேச ஊனமுற்றோர் தினத்தையொட்டி அதிர்ஷ்ட லாப டிக்கெட். உங்களுடைய ஆதரவு 100 ரூபாய் அதிர்ஷ்ட லாப டிக்கெட்.
இப்போ பஸ் வலிக்கிட்டு பாருங்க.
வெளிநாட்டு நாணயங்களுக்கு அன்றைய நிலவரங்களுக்கேற்ப நிறைந்த எங்கள் நாட்டு பணப்பெறுமதியை வழங்கி வைப்பதில் என்றும்.
கிளிநொச்சி பஸ் ஸ்டாண்ட் அடிக்க வந்துட்டுது.
சாப்பிட்றதுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டி வச்சிருக்கணும். யாழ்ப்பாணம் கொழும்பு சிங்களாக்கள் கொட்ட சும்கிரி ஹவுஸ் கேமட் இரவு நேர சாப்பாடு. கொழும்பு பெட்டாடிக்கு வந்துட்டேன் பாருங்க. இப்போ விடிய 2 மணி எல்லாம் நித்துற. ரெண்டு அப்படியே போய் நான் ரயில்வே ஸ்டேஷன் ரோட்டடியில் போய் லொச் எடுக்க போகிறேன். இஞ்சால காலம் எப்படி எல்லாம் கடைகள் இருக்குன்னு. கொழும்பு பெட்டா கடைகள், உடுப்பு கடை தான். அப்புறம் வந்து ஃபுல்லாக அடுத்து காட்டுறேன் அப்படியே.
அவங்க சொன்னாங்க இவர் வந்து தெரியும் பாஞ்சிட்டு வருவாரு. அதே மாமா காலில் நான் சொத்து இதெல்லாம் காலத்தில் சாமான்
போதிராஜா மாவத்து லோட்டஸ் டவர். சனத்தை காணவே இல்லை, வெறிச்சொடிப்பு கிடக்குது. இப்போ ஞாயிற்றுக்கிழமை எத்தனை மணி துறப்பாங்கன்னு தெரியாது. ஆனால் Diwali கடைகள் துறப்பினம். ஏதோ ஒரு நேரம் பார்ப்போம் என்ன மாதிரி. அங்கே இருக்கு லொச். இப்படித்தான் இந்த இடங்கள் இருக்கும். ஆனால் அப்புறம் கொஞ்ச நேரத்தால் வேறங்க எப்படி மாறுவாண்டு.
இங்கே பாருங்க, லோட்டஸ் டவர் இரவில் அப்படி இருக்கு, நல்லா வடிவாக இருக்கு. லொஜ் இருக்கா இங்கால? லொஜ்ஜு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் தான் பார்க்க வேணும். பார்ப்போம் என்ன மாதிரியான்னு. இங்கே பாருங்க, கொழும்புல இரவில் என்ன நடக்குதுன்னு தெரியாது. 2 மணிக்கு வந்து நிற்கிறேன். 1:48. பொடிகள் வாராங்க. இப்படித்தான் கடைக்கு பக்கத்துலேயே சில பேர் அப்படியே படுத்துடுவினோம். பொடியோட நேரத்து திறக்கணும் வந்து. வேண்ட வாழ்க்கை கூடுதலாக வந்து இந்த கடைக்கு பக்கத்தில் எல்லாம் கடையில் என்னென்னா இங்கே வந்து ரூம் ரேட்டெல்லாம் சரியான கூட. நானும் வந்து இதில் பக்கத்தில் ஒரு லொட்ஜ் எடுக்க போகிறேன். அதில் ரூம்ஸ் ரயில்வே ஸ்டேஷனுக்கு முன்னுக்கே ரூம்ஸ் இருக்குன்னு சொன்னவா, அதுதான் பார்க்குறேன். பாப்போம் என்ன மாதிரி வந்து. ஸ்போர்ட்டிங் ஸ்டார் டிஎஸ்ஐ இதே இந்த இதை பின்னேரம் இல்லை மத்தியானம் போல வந்து எடுத்து காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்கும். ஜீரோ டிராக்டர் இரவிரவாகவும் கடை திறந்துருக்கணும் 24 மணி நேரம். ரூம் இங்கே இருக்குது. அஜந்தா ஹோட்டல், அஜந்தா ரூம். என்ன எவ்வளோ தெரியும்? ராயல் மோட்டல், இதுதான் ராயல் ரூம்ஸ். கொஞ்சம் ஃபேமஸ் தான், பார்ப்போம். Colombo ரயில்வே ஸ்டேஷன் அடிக்கு வந்து நிற்கிறேன் பாருங்க.
எல்லாம் இடத்தை படுக்கிறதுக்கு இடத்த பிடிச்சிட்டுனா இப்போ நாங்கள் எங்கேடா போகிறது பார்ப்போம். ஏதாவது இடம் பெறும். ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்திருக்கோம். இது வந்து உள்ளூர் ட்ரெயின் மெட்ரோ மாதிரி தான் கிட்டத்தட்ட. ரயில்வே ஸ்டேஷன் அடிக்க வந்து நிற்கிறேன். 5:20. நித்திரை ஒன்று வந்தனால நல்லா நித்திரையை எழுப்பி போட்டாங்க. ட்ரெயின் போகுது பாருங்க. இது வெள்ளவ தடை வலை அந்த சைட்டால போகிறது. ஓகே, இவன் கொழும்புல இன்னொன்று ட்ரெயின் ஒன்று வருது.
අටවැනි වේදිකාවට පැමිණ සිටිය කොළඹ කුනුවර පමණයි.
8வது பிளாட்ஃபார்மில் வந்து நிற்கிறேன்னு சொல்லினோம். அங்கே வேற மாதிரி தான் 8. Colombo railway station. அப்பா சனத்தை இந்த சாப்பாடு வாங்க, மீன் சாப்பாடு. அப்போது இருந்த அறைக்கு வந்து 50 ரூபா கட்டணம்.
முட்டைப்பான் இதுன்ற விலை வந்து 150 ரூபா. இலங்கையில் பானுன்ற விலையை நெக்ஸ்ட்டு ஏலக்காய் போட்டதான் விடிய இதடி இல்லாமல் வந்துடுறாங்க நான் வழியில். இதான் வந்து colombo கோட்டை ரயில்வே ஸ்டேஷன். பாருங்க, பழைய காலத்து கட்டிடம். இது ஹோட்டல், அந்த காலத்தில் இந்த ஹோட்டல். பெட்டாக்குள்ளுக்கு போவோம், என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். என்ன சம்பவம் பண்ண போகிறாங்களோ தெரியலை. இதான் லோட்டஸ் டவர். வணக்கம், யாழ்ப்பாணத்து சுதன் கொழும்புல இருந்து. இப்போ என்னத்துக்கு அண்ணா இங்கே கனால நானும் வந்து நான் வந்தது வந்து ஒரு காலேஜ் அலுவலாக வந்தேன் நான். அப்படின்னா இந்த காலேஜில் வந்து படிச்சிருக்கிற சர்டிஃபிகேட் ஒன்று எடுக்கணும். அது கனாலம் ஆச்சுது. அவங்க வந்து எடுங்கோடுங்கன்னு சொல்லி மெயில் போட்டுக்கொண்டு இருக்கிறோம். அதுக்கு தான் வந்தேன் நான். நேரம் எப்படி இருக்குமான்னு சொல்லி பார்ப்போம். லொட்ரி டிக்கெட், நீங்களும் கோடீஸ்வரர் ஆகலாம். ஒவ்வொரு ஒரு விலைக்கு இருக்கு பாருங்க லொட்ரி டிக்கெட். பார்ப்போம் போய் என்னென்ன விலை இருக்கு. 2 லட்சம் ரூபாவா? இது 40 ரூபா. சிங்கள பாட்டு படிக்குது. நீங்கள் இந்த டிக்கெட் எடுத்தால் கோடீஸ்வரர் ஆகலாம். ஆனால் அது அதிர்ஷ்டம் வேணும், சில பேருக்கு மட்டும்தான் கிடைக்கும். எங்கே பெற்றாக்கில் சனம் இருக்க மாட்டோம், அதான் காணல. Diwali க்கு போன முறை வட்டி போட்டு வச்சிருந்து விற்றவங்க இந்த முறை வடியும் இல்லை, ஒன்றும் இல்லை. இதால் போனால் முதலாம் குறுக்கு தெரு, அதால் போய் ரெண்டாம் குறுக்கு தெருவால் வருவோம். ஷாப் ஃபேஷன் கடைகள் பின்னேறம் தானே துறப்பினம், என்னன்னு தெரியல. இந்த ஞாயிறு தானே, ஆனால் பெற்றால கடையை துறக்கும். போலீஸ் மாமாக்கள் போயினோம். பின்னே தான் சனம் வரும். இப்போ உங்களுக்கு காட்டுறேன், இப்போ தான் எடுக்கலாம் வீடியோ தெளிவா. மணிக்கூடு கடை, ஒரு ஐயா மணிக்கூடு கடை, உடுப்பு சரங்கள் வச்சு வைக்கணும். பரவாயில்ல, முதல்ல எப்படி இப்போ நிறைய கடைகள் இருக்குது இங்கே பக்கம். யாழ்ப்பாணத்தில் எவ்வளோ சனம் நிற்கிறோம். இந்த மாதிரி Diwali எல்லா இடத்துலையும் முறிச்சோடி போயிருக்கு. இது என்ன இது? ஜெக் போல. ஜெக் தான், சைனாவிலேருந்து வந்திருக்கு. என்ன போட்டு வச்சு விற்கிறோம்?
லேடிஸ் 400 ජෙන්ට්ස් 500යි.
තෝරන සේරම අයියා සේරම බ්‍රෑන්ඩ් නිව් වෙලාව ඔක්කොම නවත්තලා දෙන්න ඕන ගත්තට වෙලාව කියලා දෙන්නම්.
කොයිවත් කොයිවත් නැති ගානට වෙන්නේ පිටකොටුවම ලංකාවම මේ රුපියල් 500ට.
500 ரூபாவா?
400 500යි.
රුපියල් 500ට හම්බෙයිද?
දෙන පැකින් පිටි පැකින් පිටි පැකින් පිටි දින්න අයියේ.
රුපියල් 500ට ලැබෙයිද? රුපියල් 500ට
තෝර බලන්න තෝරන බලන්න.
මේ ෂෝදාල ඕනම එකක් මේ ගොඩේ තියෙන්නේ ඕන එකක් 500යි.
ගන්න එපා බල්ලන්න ගන්න එපා බල්ලන්න.
500 ரூபா.
ගන්න එපා මොනවද දෙන්නේ කියලා බලන්න අයියේ මේවා.
මේ ගොඩ 400 ලේඩි.
400 500යි.
මේ 500ට දෙන්නේ අලුත් ඔරලෝසු යාළුවා. මේ දෙන්නේ ලාභෙට.
400 500යි. තෝරන්න. ලේඩි 400 ජෙන්ට්ස් 500යි.
දෙන්නේ ලාභෙට රුපියල් 500ට. මේ ක්වොලිටි බලන රුපියල් 500ට.
අයියේ දෙයිද ලැබෙයිද දෙයිද ලැබෙයිද?
ටැග් එකේ සීල් එක පිටින් මොනවා දෙන්නේ කියලා බලන්න.
බලන්න.
රුපියල් 500ට හම්බෙයිද ලැබෙයිද?
400 500. අයියේ ලේඩි 400 ජෙන්ට්ස් 500යි.
දැකලා තියනවද? මේ පිටකොටුවම ලංකාව,
අයියේ කඩෙන් එකයි අපේ හතරයි.
தூவி போய் விற்கிறாங்க, சைனாவிலேருந்து வந்திருக்கு போல.
පිටකොටුවම ලංකාව මේ ගානට මෙතන විතරයි. ආ
மழையும் தூரம், மழையும் விட்ட வாடு இல்லை. எல்லாரும் தான் கலந்துருக்கேன், தமிழாக்கள் சிங்களாக்கள் எல்லாருமே இருக்கணும்.
Ethiopia,
இங்க கத்தி சரி சைனீஸோ பெசியாய் துன்சியா 200 ரூபா, 300 ரூபா, 400 ரூபா, 500 ரூபா. இப்போ தான் குடையில விரிக்கிற மழை வர போகுது. மழைக்கு மேலே எடுத்துட்டு பறக்கணும். பின்னேரம் போல் கொழும்புல மழை. இவங்க எலக்ட்ரிக் கடை, இதெல்லாம் ஹோல்சேல் கடைகள் கூடுதலா. ஏதோ கட்டுறாங்க. எரிஞ்சு போட்டு இங்கே முதல்ல எரிஞ்சது இல்லை இந்த கட்டிடம் பாருங்க, அப்படியே எரிஞ்சது. கட்டிட வேலை நடந்து கொண்டிருக்கு. அடப்பாவியில் எரிஞ்ச கட்டிடம் மெல்ல மெல்லமாக உடைச்சு எடுக்கிறாங்களோ. இதில் கரையில் போகிறது பாதுகாப்பு இல்லை. Diwali க்கு பாருங்க எல்லாம் கொட்டி கொட்டி வச்சு விற்கணும். சின்ன சின்ன கடையில லாபம் எடுக்கிற மாதிரி தான் வியாபாரம் நடக்குது. பாட்டா போட்டுட்டாங்க. இந்தியாவில் லைட்டுகள் அதுகள் வச்சு விற்கிறோம். இதோ ஒரு குட்டி சைனான்னு சொல்லலாம். சைனாக்கார ஜாமான் முழுக்களும் இங்கே வந்திருக்கும். இதெல்லாம் சைனாவில் பார்த்த சாமான்கள். பேக்கா 500 ரூபா 800 ரூபாவா? பேக் நேரா எலுமிச்சை தோடம்பழம் உடுப்பு எல்லாம் அங்காளி பக்கமோ? ஓ அதான் காணலன்னு பார்த்தேன். நேரான்னு சொன்னால் தோடம்பழம். இதுக்குள்ளே எப்படின்னா அதுக்குள்ள எவ்வளோ சனமாக இருக்கும். இங்கே துப்பு தட்டு ஃபோன் கவர்கள் எவ்வளோண்ணா? 800 200 ரூபாவோ? பரவாயில்லை. பேரண்ணா நான் அப்போ கடையை எடுத்துட்டு அப்படியே போகிறேன்.